Kuwait தீ விபத்தில் இறந்தவர்களுக்கு மத்திய அரசு கொடுத்துள்ள நிவாரணம் போதுமானதாக இல்லை என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து ஈரோட்டில் செய்தியாளர் சந்திப்பில் அவர் பேசியவற்றை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் காண்போம்.
குவைத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் இதுவரையில் ஐம்பது பேர் இறந்திருக்கிறார்கள். இன்னும் பலர் காயம்பட்டு அபாயகரமான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவ்வாறு இறந்தவர்களில் ஏறத்தாழ முப்பது பேர் இந்தியாவைச் சேர்ந்தவர்கள், கேரளா, தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள். தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்களே இதுவரையில் ஏழு பேர் இறந்திருக்கிறார்கள். முதலமைச்சர் உடனடியாக காயம்பட்டவர்கள் அல்லது இறந்தவர்கள் இது பற்றியான முழு விவரங்களையும் சேகரித்து அவர்களுக்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்று முயற்சிகளை மேற்கொண்டு அந்த உடல்கள் கொண்டு வரப்பட்டு இருக்கிறது. இவ்வாறு இறந்து போனவர்களுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரண நிதி வழங்கியிருக்கிறது. ஒன்றிய அரசு வெறும் ரெண்டு லட்சம் ரூபாய் அறிவித்திருக்கிறது. ஒன்றிய அரசு இந்த தொகையை அதிகரிக்க வேண்டும். இறந்தவர்களுடைய குடும்பத்திற்கு இருபத்தைந்து லட்சம் ரூபாய் வழங்குவதற்கு ஒன்றிய அரசு முன்வர வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கின்றோம். அது மாதிரி வெளிநாடு வாழ் புலம்பெயர்ந்த அந்த தொழிலாளர்களுடைய நலனை காப்பதில் கூடுதல் அக்கறையும் கூடுதல் கவனமும் செலுத்துவதற்கு ஒன்றிய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறோம்.